யாழ்ப்பாணத்தில் மாணவி பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக செய்திகள் வெளியாகி பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. தொடர்ந்து யாழ்ப்பாணத்தில் இவ்வாறான சம்பவங்கள் அதிகரித்து சென்று கொண்டிருக்கின்றது. இவை தொடர்பில் தான் இந்த செய்தி தொகுப்பிலே விரிவாக பார்க்க இருக்கின்றோம். யாழ்ப்பாணத்தில் சிறுமி பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. யாழ்ப்பாணம் செட்டியார் மடம் பகுதியைச் சேர்ந்த 14 வயதுடைய சிறுமியே இவ்வாறு பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்டிருப்பதாக தற்பொழுது வெளியாகி இருக்கின்ற செய்திகளிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவம் தொடர்பாக வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையத்திலே முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருப்பதாகவும் அதன் தொடர்ச்சியாக இந்த சம்பவத்தை செய்த சந்தேக நபரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருவதாகவும் போலீஸ் தரப்பிலிருந்து கூறப்படுகின்றது. 21 வயதுடைய இளைஞனே இவ்வாறு 14 வயதுடைய மாணவியை துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கி இருப்பதாக கூறப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் மாணவி வைத்தியசாலையில் மருத்துவ பரிசோதனைக்காக சேர்க்கப்பட்டிருப்பதாகவும் அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பான மேலதிகமான விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக கூறப்படுகின்றது. தொடர்ந்து யாழ்ப்பாணத்தில் இவ்வாறான சம்பவங்கள் பதிவாகிக் கொண்டே இருக்கின்றது. சிறுமிகள் மற்றும் பெண்களின் எதிர்காலம் தொடர்பாக பல கேள்விகள் எழுப்பப்படுகின்றது. அண்மையிலே 15 வயதுடைய மாணவியை யாழ்ப்பாணம் கோண்டாவில் பகுதியில் இருக்கின்ற வீடொன்றில் வைத்து பாலியல் தொழிலில் ஈடுபடுத்தி வந்தமை தொடர்பான செய்திகள் வெளியாகியிருந்தது. போலீசார் திடீர் சுற்றி வளைப்பொன்றை மேற்கொண்டு அந்த சிறுமி உட்பட மூவரை கைது செய்திருந்தார்கள். இந்த நிலையில் அது தொடர்பான செய்திகள் வெளியாகி பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. அது தவிர யாழ்ப்பாணம் நெல்லியடி பகுதியில் ஒரு டாட்டு நிலையத்தில், அதாவது பச்சை குத்துகின்ற நிலையம் ஒன்றிலே சிறுமி துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கப்பட்டதாகவும் அதன் தொடர்ச்சியாக அந்த பச்சை குத்தும் நிலையம் பிரதேச சபையால் சீல் வைக்கப்பட்டதாகவும் ஒரு செய்தி வெளியாகியிருந்தது. இது தவிர அண்மையில் யாழ்ப்பாணம் சாவகச்சேரி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் ஒரு பெண் குழந்தையை பிரசவித்து கிணற்றுக்குள் தொப்புள் கொடியுடன் போட்ட நிலையில் சடலமாக மீட்கப்பட்டதாக செய்திகள் வெளியாகியிருந்தது. அது தொடர்ச்சியாக அந்த பெண்ணையும் அந்த பெண்ணுக்கு உதவிய குறித்த பெண்ணின் தங்கையும் என 2 பெண்களை போலீசார் கைது செய்திருந்தார்கள். விசாரணையில் அந்த குழந்தை பிறக்கின்ற போதே இறந்து பிறந்ததாக கூறப்பட்டிருந்தது. இவ்வாறு பல செய்திகள் அடுத்தடுத்து வெளியாகி கொண்டிருக்கின்றது. இந்நிலைத்தான் யாழ்ப்பாணத்தில் சிறுமிகளின் எதிர்காலம் தொடர்பாக கேள்வி எழுப்பப்படுகின்றது. தொடர்ந்து சிறுமிகள் துஷ்பிரயோகத்திற்குள்ளாக்கப்படுவதும் சிறுமிகள் பாலியல் தொழிலில் ஈடுபடுத்தப்படுவதும் இவ்வாறான சம்பவங்கள் தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற நிலையில் அவர்கள் தொடர்பாக சிந்திக்க வேண்டியிருக்கின்றது. அவர்கள் எதிர்காலம் தொடர்பாக சிந்திக்க வேண்டியிருக்கின்றது. இது யாழ்ப்பாணத்தில் மாத்திரமல்ல, கிளிநொச்சியிலும் இடம்பெற்றிருந்தது. கிளிநொச்சியிலும் 2 மாணவிகளை வைத்து சிலர் பாலியல் தொழிலில் ஈடுபடுத்தி வந்திருக்கின்றனர். அதிலே ஒரு மாணவி கைது செய்யப்பட்டிருந்தார். மற்றொரு மாணவியை முல்லைத்தீவில் வைத்து பாலியல் தொழிலில் ஈடுபடுத்திய குற்றத்திற்காக 2 பெண்கள் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். ஆகவே இது வடக்கு மாகாணம் முழுக்க தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. இதனை தடுப்பதற்கு அல்லது இந்த சம்பவங்கள் இனி நடைபெறாமல் இருப்பதற்கு முடிந்தவரை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். இங்கிருந்து எமது அரசியல்வாதிகள் தேவையில்லாத விடயங்களுக்கு எல்லாம் சண்டை பிடித்து நேரத்தை வீணாக்கி கொண்டிருக்கின்றார்கள். அது தவிர பொது அமைப்புகள் என்று சொல்லிக் கொள்பவர்கள் முடிந்தவரை ஏதாவது தேர்தல் காலங்களில் தலையை போட்டு காசை வாங்குவோம் புலம்பெயர் தமிழர்களிடம் இருந்து என்று திரிகின்றார்கள். ஆனால் சமூகத்தில் இடம்பெறுகின்ற இவ்வாறான துஷ்பிரயோக சம்பவங்களுக்கு எதிராகவோ அல்லது இங்கு நடக்கின்ற வாள்வெட்டு சம்பவங்களுக்கு எதிராகவோ அல்லது இங்கு போதை வஸ்துக்கள் அதிக அளவில் பயன்படுத்தப்படுகின்றது அதற்கு எதிராகவோ குரல் கொடுத்து இங்கிருக்கின்ற சிறுமிகளையும் இளைஞர்களையும் காப்பாற்றுவதற்கான எந்தவித நடவடிக்கையையும் அல்லது எந்தவித முனைப்பையும் எடுப்பதில்லை என்று குற்றம் சாட்டப்படுகின்றது. வெறுமனே தேசியம் தேசியம் என்று பேசிக்கொண்டு தமிழ் மக்களுக்கான எந்தவித தீர்வையும் பெற்றுக் கொடுக்கவும் இல்லை. மாறாக வாக்கு அரசியலையே தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றார்களே தவிர இந்த சமூகத்தை பாதுகாக்கின்ற வேலையை அல்லது சமூக கலாச்சார கட்டமைப்பை பாதுகாக்கின்ற வேலையை யாருமே செய்யவில்லை. ஆகவே நாளை ஒரு தீர்வை பெற்றால் கூட எந்த ஒரு பண்பாடும் கலாச்சாரமும் இல்லாத ஒரு இனமாக இந்த இனம் இருக்க போகின்றது. கிட்டத்தட்ட தாய்லாந்து போல இருக்க போகின்றது என்பதை ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ளுங்கள். அதற்கு முதலே இதற்குரிய நடவடிக்கைகளை எல்லாம் எடுங்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.